டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
vanitha vijayakumar நடிப்பில் உருவாகி இன்று வெளியாகியுள்ள திரைப்படம்தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். இந்த திரைப்படத்தில் அனுமதியின்றி ilayaraja வின் பாடல் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது சர்ச்சையும் எழுந்துள்ளது. மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற சிவராத்திரி தூக்கம் ஏது பாடலை அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது அதுதான் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். vanitha vijayakumar நடிப்பில் உருவாகி இன்று இந்த திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. தற்போது இதில் சர்ச்சையும் ஏற்பட்டுள்ளது. சிவராத்திரி தூக்கம் ஏது பாடலை படத்தில் இருந்து நீக்க வேண்டும் ilayaraja தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இதுதான் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே பல திரைப்படங்களில் ilayaraja வின் பாடல் இடம்பெற்றுள்ளதால் சர்ச்சை எழுந்த நிலையில் தற்போது இன்றும் அதே போல் சர்ச்சை எழுந்துள்ளது. vanitha vijayakumar நடிப்பில் உருவாகி இன்று வெளியாகியுள்ள திரைப்படம் தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். இந்த திரைப்படத்தில் ilayaraja வின் பாடல் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது அது சர்ச்சையாக மாறியுள்ளது. மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற சிவராத்திரி தூக்கம் ஏது பாடலை அனுமதியின்றி பயன்படுத்தி உள்ளனர் என்று ilayaraja தரப்பு தெரிவிக்கின்றனர். vanitha vijayakumar நடிப்பில் உருவாகி இன்று வெளியாகியுள்ள திரைப்படம் தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். இந்த திரைப்படத்தில் ilayaraja வின் பாடல் அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது அதுதான் இப்போது சர்ச்சையாக மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.